நம்ம சத்யா உண்மையிலேயே நினைச்சதை சாதிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது தன்னோட அக்கா தேவியை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து அபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனால் அதே சமயம் இப்போ இந்த செல்வநாயகிக்கே தெரியாத பல விஷயங்கள், பல பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொண்டு வந்து தான் நம்ம இவங்க சத்யா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்காங்க. அதுலேயும் செல்வநாயகி இருந்துட்டு தேவி நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா என் வீட்டு மருமக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொண்டு வந்து விட்டுறாங்க. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அபி வந்து பார்த்தீங்கன்னா பழைய நிலைமைக்கு மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக தேவி வந்தாகணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவியை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனாலையும் இன்னும் பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சத்யாவே, அதாவது இந்த செல்வநாயகி இருந்துட்டு சத்யா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஒப்பீனியன் வந்து கேட்க போறாங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனை, அபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இப்படி இருக்காரு அப்படி இப்படின்ற மாதிரி விசாரிக்கும் போது தான் அவங்களா வந்து பார்த்தீங்கன்னா தேவியை பத்தி சொல்றாங்க. கடைசியில அந்த தேவியை கொண்டு வந்து அபிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, அதுக்கப்புறம் எல்லாமே நல்லதா நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம சத்யா இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா சந்தில சேர்ந்து பாடி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா தேவியை கூட்டிட்டு வந்து இங்க நிறுத்திடுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.